Welcome to நம்ம ஒரு சேனல். டுடே நம்ம பார்க்க போகிறது ரயில்வேலேருந்து ஆட்சேர்ப்பு வாரியத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாப்பை பற்றின அப்டேட்ஸ் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து டுவெல்த்து டிகிரி படித்தவங்களாம் எலிஜிபிள் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இவங்களாம் அப்ளை பண்ணலாம். இது வந்து நேரடி பணி நியமனம் மூலியமாக தான் எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து நாற்பத்தைந்து வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதை தமிழ்நாட்டில் இருக்க thirty eight district peoples male and female எல்லாருமே எலிஜிபிள் தான். ஸோ எல்லாருமே அப்ளை பண்ணலாம். இப்போ இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனும் அப்ளிகேஷன் லிங்க்கும் பார்க்கலாம். ஓகே, இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இந்த போஸ்டிங்கோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரீஃப்ராக்ஷனிஸ்ட்னு சொல்லிட்டு, இதுக்கு நீங்கள் டென்த்து டுவெல்த்து பேச்சுலர் டிகிரின்னு சொல்லிட்டு டெக்னிக்கலாக பண்ணியிருந்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அது எதுக்கோசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் முன்னுரிமை வழங்கப்படுக்கோசம் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, இதோட ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து முப்பது வயது வரைக்கும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி ஓபிசி கேட்டகரியில் ரிலாக்ஸேஷன் கொடுக்கத்தாவும் சொல்லியிருக்காங்க. இதோட சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கொடுக்கத்தா சொல்லியிருக்காங்க. இது வந்து கான்ட்ராக்ட் பேஸில் தான் எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ இதோட அப்ளிகேஷன் ஃபார்மை பார்க்கலாம். ஓகே, இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்ம். இதில் கேட்டிருக்க டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் அதில் கரெக்டாக ஃபில் பண்ணி அதில் அவங்க கேட்டிருக்க சர்டிஃபிகேட்ஸ்லாம் அதில் இன்சர்ட் பண்ணி உங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸ்லாம் அதில் அட்டாச் பண்ணி அவங்க கொடுத்துருக்க அட்ரஸில் நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க அட்ரஸை தான் இப்போ நீங்கள் சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதோட லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, ஸோ சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்த ஜாப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.